அதிமுக தலைமை அலுவலகத்தில் இன்று தேதி எட்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டம். தலைமை கழக அலுவலகத்திற்கு வருகை புரிந்த கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா திருவுருவ சிலைகளுக்கு எடப்பாடியார் அவர்கள் மலர் தூவி வணங்கினார். அதன் பிறகு அதிமுக கொடி நிறம் கொண்ட பலூன்களையும் புறாக்களையும் பறக்கவிட்ட கழக பொதுச் செயலாளர்
அனைத்து மகளிருக்கும் எனது இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைத்து மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் என்று கூறினார். சிறுமி முதல் முதியவர் வரை பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு அறவே பாதுகாப்பு இல்லாத ஒரு செயலற்ற அரசாங்கம் தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிறது, வேதனை அளிக்கிறது என்று சுட்டிக்காட்டிய EPS அவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போதுமே பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடும் இயக்கம் என்று கூறிய கழக பொதுச் செயலாளர் அவர்கள், ஆட்சி இருந்த காலத்திலேயே சாதித்து காட்டியிருக்கிறோம் என்று கூறிய எடப்பாடியார் அவர்கள், மீண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இல் பெண்களுடன் முழு ஆதரவோடு மீண்டும் தமிழகத்தில் அம்மாவின் ஆட்சி அமையும் என்று கூறினார். முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் அவர்கள் தலைமையில் நமது கழக பொதுச் செயலாளருக்கு ஆளுயர சாக்லேட் மாலை அணிவித்தார். உடனிருந்த மகளிர் அணி நிர்வாகிகள் மகளிர் தின வாழ்த்து எழுதப்பட்டிருந்த எழுபத்தி ஏழு கிலோ கேக் வெட்டி மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு வழங்கினார். நமது கழக பொதுச் செயலாளர் மகளிர் தின சிறப்பு பாடல் அடங்கிய குறுந்தகட்டை கழக பொதுச் செயலாளர் வெளியிட்டார். கழக மகளிர் அணி நிர்வாகி தயார் செய்திருந்த நெஞ்சமெல்லாம் எடப்பாடியார் தலைநிமிர் தமிழ்நாடு இரண்டாயிரத்து இருபத்தாறு என்ற நூல் வெளியீடு, ஏழை எளிய மகளிர் பயன்பெறும் வகையில் தையல் இயந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை கழக பொதுச் செயலாளர் வழங்கினார்.
மகளிர்.
நலன் காக்க மாற்றம் வேண்டும் என்ற ஹாஸ்டேக்கில் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். பெண்கள் பாதுகாப்பு வேண்டும். கழக மகளிர் அணியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட மகளிர் அணி செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
நாளை தமிழகமே சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.